முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் 121-வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லி விஜய்காட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி விஜய்காட் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சாஸ்திரி பிறந்த நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் லால் பகதூர் சாஸ்திரியின் நேர்மை, பணிவு, உறுதி ஆகியவை சவாலான தருணங்களிலும் நாட்டை வலிமைப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். சாஸ்திரியின் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் முழக்கம் மக்களிடையே நாட்டுப்பற்றை எழுப்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தொலைநோக்கு மிக்க தலைவரான லால் பகதூர் சாஸ்திரியின் எளிமை, நேர்மை, அர்ப்பணிப்பு ஆகியவை மக்களை தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்னும் அவரது முழக்கம் நமது விவசாயிகளின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பை எடுத்து காட்டியதாக குறிப்பிட்டுள்ள எல் முருகன், இது நம் அனைவருக்கும் தேசிய மரியாதையை அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.